ஏன் சார் எனக்கு தொந்தரவு பண்றீங்க நீங்க தான்?
சார், அது உண்மைங்கிற மாதிரி ஒரு கருத்து பரவிட்டு இருக்கு.
இல்ல சார், பரவாயில்ல சார். அது நான் டிபார்ட்மெண்ட்ல நான் ஏற்கனவே ஃபேஸ் பண்ண பிரச்சனைங்க சார். சார் ப்ளீஸ் சார், என்ன விடுங்க சார். ஏன் சார் இப்படி பண்றீங்க பிரஷர்? இப்போ என்ன சார் பண்ணணும் உங்களுக்கு? நான் நீங்க தானே கேட்குறீங்க மீடியால, சொல்லுங்க சார், என்ன குற்றச்சாட்டு சார்?
சார், புகார்தாரர் மனு கொடுக்க வந்தவங்கள்ட்ட வந்து நீங்கள் கால் பண்ணி கையூ.
தவறுதலா நடந்துகிட்டேன். ரெண்டாவது குற்றச்சாட்டு சார், நான் கையூட்டு பெற்றேன் அப்படின்னு சொல்றீங்க சார். அப்பனா என்ன சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும் இல்லையா சார்? ஒரு சின்ன குற்றச்சாட்டுக்கே நீதிமன்றத்துல, that is police டிபார்ட்மெண்ட்ல சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நீங்க சொல்றது ரெண்டும் பாலியல் இது சொல்றீங்க, ரெண்டாவது வந்து லஞ்சம் வாங்குறதா சொல்றீங்க. அப்ப டிபார்ட்மெண்ட் ஆக்சுவலி என்ன படுத்திருக்கணும்? பின்னாடி நிறைய பெரிய பெரிய லாபி இருக்கு சார். பெரிய பிக் லாபி. லாபின்னா என்ன தெரியுங்களா? எல்லா அதிகாரிகளும் ஒன்னும் சேர்ந்து நேர்மையான அதிகாரிகளை வந்து பழி வாங்குவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு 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 வட்டம். இது நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆபீசர்னால என்னை வந்து இது மாதிரி ஒரு பண்ண வச்சு, எனக்கு ஒரு புகார் கொடுக்க வச்சு, என் மேல வந்து என்ன பண்ணாங்க, ஒரு அவதூறு வந்து பரப்புனாங்க. ஆனா சஸ்பெண்ட் பண்ணணுமா? சஸ்பெண்டே பண்ணல. ஏடிஜிபி ஜார்ஜ் ஐபிஎஸ் நேர்மையான அதிகாரி, புலி சிங்கம், உக்காந்த இடத்துல வேலை வாங்குவாரு அதிகாரி. அந்த அதிகாரி புரியுதுங்களா? அவர் மேலேயே பெரிய குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க சார். போலீஸ் இது யாரையும் வேலை நேர்மையான இருக்கிற அதிகாரிகளை விட மாட்டாங்க சார். குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. டிஎஸ்பி விஷ்ணுபிரியான்னு ஒருத்தர் இருந்தாங்க தெரியுமா? நாமக்கல்ல இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இறந்தாருல, துப்பாக்கியால சுட்டுக்கிட்டு இறந்தாரு இல்லைங்க சார், திரு விஜயகுமார் ஐபிஎஸ்.
விஜயகுமார்,
தங்கம் சார், தங்கம், தங்கம் சார், தங்கம் சார்.
நாகப்பட்டினம் எஸ்பியா இருந்தார்.
சுந்தரேசனுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தில் இருந்து இன்று வரை உயர் அதிகாரிகள் ஏதோ ஒரு விதத்துல டார்ச்சர் கொடுக்கறாங்க, மென்டல் அகனி கொடுக்கறாங்க. சாகலாம் மாட்டேன் sir. I am not a coward officer. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, என்ன வேணா செய்யுங்க. ஆனா இன்னைக்கும் சொல்றேன், ஆனரபிள் சிஎம் அவர்கள் இதுவரைக்கும் இதுல வந்து ஏன் தலையிடலைன்னு எனக்கு தெரியல.